Nagapattinam மாவட்டம் திருக்குவளை அடுத்த சித்தாய்மூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்பாள் சமேத பொன்வைத்தநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் வைகாசி விசாக உற்சவ விழா கடந்த எட்டாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து மூலவர் மற்றும் பஞ்சமூர்த்திகளுக்கு அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்று பஞ்சமூர்த்திகள் திருவீதியுலா நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருமணமான பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் நிலைத்து நிற்கவும், கன்னி பெண்கள் தங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் எனவும் பிரார்த்தனை செய்து குத்துவிளக்கு ஏற்றி குத்துவிளக்கை அம்பாளாக பாவித்து நூத்தி எட்டு வேத மந்திரங்கள் முழங்க பூ குங்குமத்தால் அர்ச்சனை செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
निधये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमः। ॐ समन्विते भजेभ्यत्राजिनो देवी दुर्गा देवी नमोऽस्तु ते। रोका नमस्तस्यै नमो नमः। ॐ श्री कुलदेवताभ्यो नमः। पुष्पस्थापनेश्वर परमेश्वराय नमः। अस्मिन् दीपलक्ष्मी पूजाकाले योग्यता सिद्धिमनुग्रह। शुक्लां वरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्न नमः। पादयोः पाद्यं समर्पयामि, हस्तयोः अर्घ्यं समर्पयामि, मुखे आचमनीयं समर्पयामि। தூபதீப நைவேத்யாதிகம் தத்வா ரெண்டு வத்தி ஏத்திங்க. சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபாப்ராயண தீபம் தரிசயாமி. தீபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. கற்பூரத்தை கண்ணில் ஊற்றிங்க. ஒரு உத்தரணி தீர்த்தம் எடுத்து பிள்ளையாருக்கு ஸ்வர்ணஸ்தாபனேஸ்வர பரமேஸ்வரஸ்ய பரிபூர்ண பிரசாத பலசித்தியர்த்தம் விசேஷதாः தீபலக்ஷ்மீ பூஜா ஷோடசோபசார பூஜாம் அத்ய கரிஷ்யே. அக்ஷதான் உத்தரதோ நிரஸ்ய அபோவஸ்ரஸ்ய. பராசக்தியானவள் இந்த ஸ்ரீ சக்கர ராஜசிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீ சக்கர தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். கந்தத்வாராங்குராஜஷ்டாம் நித்யபுஷ்டாம் கரேஷிணீ அத்துப்யம் வரதே காமரூபிணி பூஜாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. ஓம் ஜாஜேத் பராமம்பிகாம் அருணாம் கருணாதரங்கிதாட்சம் திருதவாசாங்குசபுஷ்பபாணசாம குலதேவதாभ्यो नमः। ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியம்பிகாஜி நமः. லலிதா திரிபுரசுந்தர்யம்பிகாஜி நமः. அஸ்மி கையில இருக்க புஷ்பத்தை விளக்கோட பாதத்துல போட்டுருங்க. இந்த விளக்குல இந்த அம்பாளை எழுந்தருள பண்ணதுக்கு அபகாலாங்குசோஜ்வலாஜை நமஹ. ஓம் மனோரோவேட்சுகோதண்டாஜை நமஹ. ஓம் பஞ்சதன்மாத்திரசாரகாஜை நமஹ. ஓம் ஓம் வக்ரலக்ஷ்மீபதீவாகச்சலன்மீனாவலோச்சனாஜை நமஹ. ஓம் நவசம்பகபுஷ்பாவநாசாதண்டவிராஜிதாஜை நமஹ. ஓம் தாராகாந்தி திரஸ்காரிநாசாவர்ணவாசுதாஜை நமஹ. ஓம் பத்மராகசிலாதர்ச பரிபாதிகமௌலமுதே நமஹ. ஓம் நவவித்ரமபிம்பஸ்ரீ நிர்காரிரதனச்சதாஜை நமஹ. ஓம் சுத்தவித்யாங்குராகாரத்வஜபந்தீதஜோஜ்வலாஜை நமஹ. ஓம் கற்பூரிதசாத்ருஜ்ய சிபுகஸ்ரீவிராஜிதாஜை நமஹ. ஓம் காமேశ பக்தமாங்கல்ய சூத்ரசோபிதகந்தராஜை நமஹ. ஓம் கனகாங்கதகேயூர கமனீய புஜாந்தித ஸ்மரதோ நாபஜங்கிகாஜை நமஹ. ஓம் கூட்டகல்பாஜை நமஹ. ஓம் கூர்ம பிரட்டஜயத்ன பிரபதாந்திதாஜை நமஹ. ஆரூடசூரவஜசேவிதாஜை நமஹ. ஓம் அஸ்வாரூடாதித்திதாட்ச கோடிகோடி விராமிருதாஜை நமஹ. ஓம் சக்கரராஜரூபாதயே நமஹ. ஓம் நிரீஸ்வராஜை நமஹ. ஓம் நீராகாஜை நமஹ. ஓம் ராகமதன்யை நமஹ. ஓம் நிர்மதாஜை நமஹ. நமஹ. ஓம் விசதந்துதனீயஸ்யை நமஹ. ஓம் பவான்யை நமஹ. ஓம் பாவனாகம்யாஜை நமஹ. ஓம் பவானாஜை நமஹ. ஓம் நிராகுலாஜை நமஹ. ஓம் நிர்குணாஜை நமஹ. ஓம் நிஷ்கலாஜை நமஹ. ஓம் சாந்தாஜை நமஹ.